எல்லாருக்கும் வணக்கம். நான் வரும்போதே எல்லார் கண்ணிலையும் ஒரு பீதி தெரியுது பார்த்தேன். So I try to keep it as short as possible. But எனக்குமே இண்டஸ்ட்ரிக்கு வந்து டென் இயர்ஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகி, சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது ரிலீஸ் ஆகி டென் இயர்ஸ் ஆகுது. ஆஹ் இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ படம், ஹீரோவாக நான் பண்ண ஃபர்ஸ்ட் படம். So thank you thank you every single person who made this possible. என்னோட இயக்குநர்கள் இங்கே இருக்க எல்லாருமே. So yes, thank you. First of all Prashanth ஐயா, பிரசாந்த் ஐயா சரி நான் ஹீரோன்னு நினச்சி வெளியில எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன். நான் தாவூத்ல ஹீரோவா பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். அப்பதான் வந்து இந்த படத்தின் மூலியமா தான் அர்ஜய் ப்ரோ நல்ல பழக்கம். இன்னைக்கு ஷூட்டிங்னால வர முடியல அவரால். அவர் நல்ல பழக்கம். ஒரு நாளைக்கு டப்பிங் முடிச்சுட்டு பேசிட்டு இருக்கும்போது, டார்லிங் இந்த படத்துல நான் லீடா பண்றேன், நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாப்புல. ஒரு செகண்ட் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். என்ன டார்லிங், எப்படி நீங்க லீடா பண்றீங்களா டார்லிங், சரி ஓகே அப்படின்னு கட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி தான் ஒரு படத்துல வந்து ஜெயக்குமார் அண்ணன் கூட நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அந்த படத்துல ஜெயக்குமார் அண்ணன் சொன்னது ஞாபகம் இருக்கு. ஏய் இப்போ ஒரு சின்ன படம் பண்ணிட்டு இருக்கேன்டா, அந்த படத்துல ஆல்மோஸ்ட் நான் தான்டா ஹீரோ அப்படின்னு கட் பண்ணிட்டு அவருக்கு அடிச்சேன். அந்த சின்ன படம் ஒன்று பண்றேன் நீங்களே, அதுல அந்த படம் பேர் என்ன, தாவூத்ரா, அதுலதான் ஹீரோ பண்றீங்களா, சரி ஓகே வைங்க அப்படின்னு. அப்புறம் சரத்துக்கு அடிச்சேன், நான் தான் மாமா ஹீரோ, என்ன மாமா அப்படின்னா. சரி ரைட்டு ஓகே. வடி வச்சு சொல்லுவார்ல, எனக்கு வந்து போனை யார் அட்டன் பண்ணது, காலம்புரை நம்ம மாத்திர டிஃபன் சொல்லிருப்பால, அப்படி ஒரு வேலையை பார்த்திருக்காப்புல நம்ம டைரக்டர். எல்லாருக்கும் அதான் சொல்லியிருக்காப்புல. நான் அதனால அதுக்கப்புறம் நான் சொல்றதை விட்டேன், நானும் ஒன் ஆஃப் the லீடுங்க அந்த படத்துல அப்படின்னு. படம் பார்த்த அப்புறம் எது வந்தாலும் முடிவு பண்ணி போனேன். அப்புறம் படம் பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சது, இல்ல ஆனா ஹானஸ்டா படம் பார்த்த அப்புறம் தெரிஞ்சது எதுக்கு எல்லாருக்கிட்டையும் இதே இதே உருட்டை உருட்டி இருக்காருன்னு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே லீட் கேரக்டர்ஸ் தான். ஸோ மேபி ஒரு ஓ ஓ ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால மேபி ஹீரோ ஆஃப் the ஃபிலிம்னு சொல்லிக்கிறாங்க. அண்ட் தீனானு அபிஷேக் ப்ரோ ரெண்டு பேருமே அவர்கள் மாதிரியே படத்துக்கும் மிகப்பெரிய தூணாக இருந்திருக்கிறார்கள். ரெண்டு பேருமே பயங்கரமா மிரட்டுவாங்க. எப்படி மிரட்டுவாங்கன்னா, தீனான பக்கத்துல நிற்கும் போது அவர் பேச ஆரம்பிச்சாருன்னு காது ஒயங்கிடணும் அப்படி, ஓ தம்பு என்ன இங்கதானே நிக்கிறேன் ஏன்னு அப்படின்னு. ஏன் அபிஷேக் ப்ரோ நீங்க பேசும்போதே பார்த்துருப்பீங்க, அவர் ஏதோ பேசுவாரு, நம்ம காதுல என்ன கேட்கட்டும், ஃபுல் பேஸ் வாய்ஸ்ல ஃபுல் லோவா பேசுவாப்புல, ஒண்ணுமே கேட்காது. ஸோ அந்த அளவுக்கு ஆனால் பயங்கர செம்ம சாலிடான பெர்ஃபார்மன்சஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்கள். சரத் ரவி படத்துல ஒரு டானா பண்ணியிருக்கான். இப்பயுமே அவன் டானா ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கான்.
ஷாரா டார்லிங் கூட ரொம்ப நாள் கழிச்சு திருப்பியும் ஒர்க் பண்றேன். Absolutely fantastic. ஆனா தலைவன் மிரண்ட இடத்த ஒன்று பார்த்தேன். அதை சொன்னாப்ல இல்லை, நாலு நாள்ல போட்டு அடி அடி அடிச்சிருந்தாங்க. அப்ப தலைவன் மிரண்டு போய் நின்று ஒரு இடத்துல பார்த்தேன். அதுக்கு வந்து full credits goes to Mister Ajay, our production controller. மத்தியானம் லஞ்ச் டைமு, கோடம்பாக்கத்தில் ஒரு இடத்துல ஷூட் பண்ணிருக்கோம். ஓகே, கேரவன்லாம் இல்லை, அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை. ஏன்னா இவங்க இவங்க எப்படி முடிவு பண்ணாங்கன்றது எனக்கு புரியல. லொகேஷன் பார்த்துட்டு ஓகே இந்த லொகேஷன் வந்து கேரவன் உள்ள போகவே முடியாது, இந்த லொகேஷனை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படி பார்த்து முடிவு பண்ணாங்களா இல்ல எதிர்ச்சியா அப்படி அமைஞ்சுதான் தெரியல. அது வந்து கார் கூட போகாது, பைக்கு மட்டும் தான் போக முடியும் அந்த சந்தில. அப்படி ஒரு சந்து. அந்த சந்தில ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். மத்தியானம் லஞ்ச் டைமு, நல்ல வெயில் காலம். லஞ்ச் டைமு ஆஸ் யூஷுவல் எடுத்து பொட்டலம் கொடுத்துட்டாங்க என் கையில. தக்காளி சாதத்தை வச்சு சுத்தி இருக்கிறேன், எங்க போய் உட்காந்து சாப்பிடுறது அப்படின்னு. டக்குன்னு ஆச்சு, அண்ணே உங்களுக்கு சூப்பர் இடம் ரெடி பண்ணிருக்கேன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நேரா கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போய் ஒரு தார்பாய் விரிச்சாப்புல. சாரா அப்படின்னு திரும்பி பார்க்குறாப்புல, நானும் சாராவை திரும்பி பார்க்குறேன். அந்த சைடு ஒரு ரெஸ்ட் ரூம், இந்த சைடு ஒரு ரெஸ்ட் ரூம், நடுவுல தார்பாய். அப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிட்டு உட்காந்துரும். நம்மனா தான் சோறு, அதனால உட்காந்து சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ப்ரொடக்ஷன் மேனேஜர் எங்க ப்ரொடக்ஷன் மேனேஜர் சாரா. எத்தனையோ செட்டு பார்த்துருப்பாப்ல, இப்படி ஒரு செட்டு டார்லிங் பார்த்துருக்கீங்க? இல்ல, பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இவங்களோட ஹீரோயின், இவங்களோட நிறைய காம்பினேஷன் எனக்கு இருந்தாலும் படையப்பால வர மாதிரி மாப்பிள்ளை தான் சட்டை ஆனா அவருது அப்படின்ற மாதிரி இவங்க கூட நிறைய காம்பினேஷன் இருந்தாலும் இவங்க தான் ஹீரோயின்னாலும் என் பேர் இல்லை அப்படின்றத மிக தாழ்மையோட ரொம்ப வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படம் ரொம்ப நல்லா ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக பண்ணோம். In in spite of all this stress and இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக பண்ணோம். படமும் நல்லா வந்திருக்கு. ஸோ எப்படியும் ப்ரெஷ் ஷோவில் நீங்கள்லாம் பார்ப்பீங்க. ஸோ அப்போது உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக வெயிட்டிங். இந்த படத்தில் இன்னொரு ஒரே ஒரு முக்கியமான நபர் ப்ரொடியூசர் தம்பிதுரை சார். படம் நான் நான் தான் லீடு அப்படின்னு சொன்னோன்னே அங்கேயும் ஒரு வேலை பார்த்துருக்காப்புல. இப்போ யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, ஆ ராகேஷ் சொன்னாப்புல, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் பிரதர் ஃபோன் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, எனக்கும் பண்ணாப்புல. தான் பிரதர் நீங்க தான் பிரதர் ஹீரோ அப்படின்னாப்புல. நான் உள்ள போன அப்புறம் தான் தெரியுது ஆல்ரெடி பத்து நாள் ஷூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பேச பேச தான் தெரிஞ்சது நான் தான் நைன்த் நைன்த்தா அப்ரோச் பண்ணிருக்கேன் ஹீரோ அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஏன் வரலன்றது இதுக்கு முன்னாடி சொன்னேன், இந்த ப்ரொடக்ஷன் அந்த மாதிரியான மேட்டர்லாம், அதனால மற்றவங்களாம் எஸ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனி நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற நாலு காலுக்கு தான் கிடைக்கும்னா அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப lucky. Thank you so much. திருப்பி தம்பிதுரை சார், தம்பிதுரை சார் வந்துட்டு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி இதுதான் அமௌண்ட்டுன்னு பேசினாரு, எல்லாத்தையும் பேசி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் பார்த்தேன், வந்தாரு. அதோட ஷூட் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் last day of the shoot தான் பார்த்தோம். நடுவில் ஒரு நாள் கூட ஷூட்டிங் பக்கமோ எதுவுமே கேட்கல. அவ்வளோ நம்பிக்கை பிரசாந்த் மேல தம்பிதுரை சாருக்கு. அண்ட் நான் ஒரு டோட்டலாகவே ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் தான் பார்த்துருப்பேன். டப்பிங், டிஐ, ஃபைனல் அவுட் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் தான் பார்த்துருப்பேன். ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸும் ஒரு பைக்கில் லஞ்ச் பேக் வச்சுக்கிட்டு பின்னாடி ஒரு சேல்ஸ் ரப் மாதிரி ஒரு பேக் மாட்டிக்கிட்டு தான் வருவாங்க. எனக்கு அது பார்க்கும்போது இந்த இது இது ஒரு சின்ன பட்ஜெட் படமாவே இருக்கட்டுமே, பட் இந்த பட இந்த இந்த பணத்தை அவர் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு யூஸ் பண்ணிருக்கலாம். இல்ல அவர் பசங்க இப்ப ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து வச்சிருக்கலாம். ஒரு லக்ஸரியஸ் லைஃப் வாழ்றதுக்கு கண்டிப்பா இந்த படம் ஒரு பெரிய பணம் தான், அதை யூஸ் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம ஒரு படம் எடுக்கணும். சார், உங்களால ஐம்பது குடும்பம் சாப்பிட்டுச்சு sir. You should really really be proud of that sir, really sir. ஆனா இந்த படம் இந்த படம்னு இல்ல, ஒரு படம் பண்ணணும்ன்ற அந்த ஒரு ஆசையும் அந்த ஒரு அந்த பேஷன் இருக்குல்ல, சூப்பர் சார். நீங்க இதுக்காகவே நல்லா இருக்கணும் சார். Okay right sir. கடைசியா சீஃப் கெஸ்ட் சுசீந்திரன் அண்ணாவோட படம், அதை எல்லாருமே சொல்லிட்டாங்க. சுசீந்திரன் அண்ணாவோட படங்கள் எனக்கு அவருடைய படங்கள்ல ரொம்ப பிலிமோகிராஃபில ரொம்ப மிரட்சியான விஷயம் என்னன்னா, எல்லாமே வேற வேற ஜானர் மாத்திக்கிட்டே இருப்பாரு. நல்ல லவ் ஸ்டோரி, சோகமான லவ் ஸ்டோரி, பயங்கர ஆக்ஷன், கொடூரமான ஆக்ஷன் பிலிமு, செம்ம காமெடியான ஆக்ஷன் பிலிமு, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் the films. அவரு ஓகே இதுதான் சக்சஸ் பேட்டர்ன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்து படம் அதே மாதிரி உருட்டணும்னு உருட்டவே இல்லை. ஸோ படம் end result is different something, but you நம்ம கிரியேட் பண்றோம்னு ஒன்று இருக்குல்ல, அண்ணா செம்மண்ண சூப்பர்ண்ண. ஸோ இந்த யூனிவர்ஸ்க்கு thank you. யாராவது பேரை மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm sorry. And release பண்றவங்க வணக்கம் சார், வணக்கம் மேடம், thank you. அங்கே அதான் ரிலீஸ் பண்றேன்னு சொன்னோன்னே கேட்டை ஈர்த்து சாத்துறீங்களா இல்லையா பிரசாந்த் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் கேள்வியாவே இருந்துச்சு. So thank you so much. And Sivasankari ஹாய்ங்க, huge ஃபேனுங்க, அப்போ ரொம்ப சின்ன வயசுல இருந்தேங்க. So thank you so much everybody. நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி, நன்றி.